வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் சஞ்சய், நேத்து அந்த ஹரிப்பயலை பார்க்க போகும்போது எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லடா. நானும் உன் கூட வந்து நாலு மொத்து மொத்தி இருந்திருப்பேன். அவனுக்கு அறிவில்ல, எப்படி இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்தான்?
நல்லா சொன்னப்போ நானே போய் அவனை பார்க்காம தான் திரும்பி வந்தேன். உன் தங்கச்சி எங்க அவனை பார்க்க விட்டா? வா வான்னு அவசரப்படுத்தி என்னையும் கூட்டு வந்துட்டான். நான் மட்டும் அவனை பார்த்திருந்தேன், நானும் நீ சொன்ன மாதிரி நாலு முத்து நாள் முத்திட்டு தான் வந்திருப்பேன். ச்சே, எப்படி இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்தான்னு எனக்கே தெரியலடா. என்னால இன்னும் நம்பவே முடியல நம்ம ஹரியா இதுன்னு. நான் பார்த்த வரைக்கும் அவ எவ்வளவு போல்டா இருந்தா தெரியுமா?
ஹே போதும், நிப்பாட்டுங்கப்பா. பாவம் அவருக்கு என்ன கஷ்டமோ. அவர் இவ்வளோ பெரிய முடிவெடுத்திருக்காருன்னா அவர் எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாரு. அதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களே. உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசுங்க. எனக்கு என்னமோ அவர் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு தோணுது. பேசாம அவர் ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட்டை கூப்பிட்டு போறது நல்லது. இல்ல மது, இப்ப ஹரிக்கு தேவை சைக்காட்டிஸ்டோட அட்வைஸ்லாம் கிடையாது, பூஜா தான். பூஜா வந்தாதான் ஹரி திரும்ப பழைய மாதிரி மாறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால நம்ம முதல்ல பூஜாவை தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஆனா இந்து, நீ எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற பூஜா கண்டிப்பா நம்ம ஹரி இன்னும் காதலிச்சிட்டு இருப்பான்னு? அவதான் அந்த லெட்டர்ல தெளிவா எழுதியிருக்காளே, ஹரி மேல விருப்பமே இல்லைன்னு. அப்படி இருக்கையில நீ யோசிக்கிறது கரெக்ட் தானா?
நான் சொல்றது 100% உண்மை அருண். வேணும்னா பாரேன், கடைசியில நீயே அதை புரிஞ்சுக்குவ. எனக்கு பூஜா பத்தி நல்லா தெரியும். அவளுக்கு இருக்க ஒரே ஆறுதல் ஹரிதான். அவ எப்படி ஹரியை விட்டுட்டு போவா? அதுவும் இல்லாம அந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை. அவ எவ்வளோ தூரம் ஹரியை வெறுக்கிற மாதிரி எழுதியிருக்கா. சான்ஸே இல்லை. இதெல்லாம் பூஜா வேணும்னே பொய்யான ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. ஆனா இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தெரியலையே.
எக்ஸாக்ட்லி, அந்த காரணம் என்னன்றதை நம்ம முத கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சாச்சுன்னா கிட்டத்தட்ட நம்ம பூஜாவை நெருங்கின மாதிரி தான். ஆனா இந்து, நீ ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? நம்ம பூஜாவை எப்படி கண்டுபிடிக்கிறது?
சஞ்சு, நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்ல நம்ம பூஜா தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு போய் அந்த ஹாஸ்டல் வார்டனை பார்க்கணும். அவ என்னைக்கு அந்த ஹாஸ்டல் ரூமை காலி பண்ணிட்டு கிளம்புனான்னு தெரிஞ்சா நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாப்பா, இந்து சொல்ற மாதிரி பூஜா என்னைக்கு ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணான்னு நமக்கு தெரிஞ்சா அவளை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி?
டேய், என்னடா கேள்வி இது? பூஜா ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணியிருந்தானா ஒன்று அவ பஸ்ல டிராவல் பண்ணியிருக்கணும், இல்ல ட்ரெயின்ல டிராவல் பண்ணியிருக்கணும். இப்பதான் எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்கே, நம்ம அதை செக் பண்ணாலே போதும்டா. பூஜா எங்க போனா, அவ எந்த ஊருக்கு போனான்னு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் அவளை ரீச் பண்றது ஈஸி தான். ம்.
டேய் மச்சான், எனக்கும் அது புரியுதுடா. ஆனா பப்ளிக் சிசிடிவி கேமரா நம்மளால எப்படி செக் பண்ண முடியும்?
டேய் மச்சான், நீ அதை நினைச்சலாம் ஒரி பண்ணிக்காதடா. நம்ம டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர் இருக்கார்ல, அவர் எங்க காலேஜ் சேர்மனோட ஃப்ரெண்ட் தான்டா. ஸோ அவர்கிட்ட கேட்டா இந்த வேலையை சுலபமா முடிச்சிடலாம். அவரே பப்ளிக் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பூஜா எங்க போயிருக்கான்ற டீட்டெயில் முதற்கொண்டு நமக்கு கொடுத்துருவாரு.
வா வருண். அப்புறம் என்ன சஞ்சு, நம்ம டென்ஷன் ஆகவே தேவையில்லை. நம்ம ஈஸியா பூஜாவை கண்டுபிடிச்சிடலாம். வாங்க, ஃபர்ஸ்ட் போய் ஹாஸ்டல் வார்டன் கிட்ட விசாரிப்போம்.
ஹே இந்து, நீ எல்லாம் வரவேணா, நீயும் அதுவும் வீட்லயே இருங்க. நானும் அருணும் போய் ஹாஸ்டல் வார்டன் பார்த்து விசாரிச்சுட்டு வரோம்.
டேய் சஞ்சய், நல்லா யோசிச்சு தான் பேசுறியா நீ? நீ விசாரிக்க போறது லேடிஸ் ஹாஸ்டல், அதை முதல் மைண்ட் பண்ணிக்க. அங்க லேடிஸை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் வந்தாதான் உங்களை அலோவ் பண்ணுவாங்களா இல்லையானே தெரியும். எங்களை விட்டுட்டு நீ மட்டும் போறேன்னு சொல்ற?
டேய் மச்சான், அவ சொல்றதும் கரெக்ட் தான்டா. லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ள நம்மள அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அப்புறம் எப்படி நம்ம போய் வார்டனை மீட் பண்ண முடியும்? பேசாம இவங்களையும் கூட்டிட்டே போவோம்.
சரிடா, அப்ப நம்ம 4 பேரும் ஒன்னாவே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இல்ல சஞ்சு, நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க. நானும் மது மட்டும் போய் பார்த்துட்டு வரோம்.
என்ன விளாடுறியா நீ? எப்படி உங்க 2 பேர்த்த மட்டும் தனியா அனுப்ப முடியும்? அதெல்லாம் முடியாது, நாங்களும் கூட வரோம்.
அடடடடா, திரும்பி ஆரம்பிச்சிட்டியா? டேய் வெயிட் பண்ணுடா, எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படாத. என்கிட்ட அந்த ஹாஸ்டல் வார்டன் நம்பர் இருக்கு. பேசாம நம்ம அவங்க கிட்ட கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போவோம். ஓகே?
ஏய், அந்த ஹாஸ்டல் வார்டன் நம்பர் உனக்கு எப்படி தெரியும்?
டேய், ஆரம்பத்துல நம்ம கீர்த்தி கூட அதே ஹாஸ்டல்ல தானே தங்கியிருந்தா. இப்பதானே அவ நம்ம ஏரியால ஒரு வீடு கிடைச்சிச்சுன்னு ஷிஃப்ட் ஆனா. அதனால அந்த ஹாஸ்டல் வார்டன் நம்பர்லாம் என்கிட்ட இருக்கு.
ஓ அப்படியா? அப்ப இன்னும் நல்லதா போச்சு. பேசாம கால் பண்ணு, அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே போவோம்.
ம்.
ஏய் என்னடி போன் எடுத்தாங்களா இல்லையா?
டேய், ரிங் போயிட்டு இருக்குடா, அவசரப்படாம இரு. ஹலோ, யாரு? மேம், நான் மது பேசுறேன். மதுவா? எந்த Madhu? Ma'am, 22 batch ma'am. நம்ம கீர்த்தி இருக்காளே, கீர்த்தியோட ஃப்ரெண்டு மது. நான் கூட அடிக்கடி உங்ககிட்ட பேசியிருக்கனே, ஞாபகம் இருக்கா? ஓ, அந்த மதுவா? சொல்லுமா, என்ன விஷயம்? மேம், எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் வேணும். நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா? ஆ, தாராளமா பேசலாமே. சொல்லுமா, என்ன ஹெல்ப் வேணும்? மேம், அது ஃபோனில் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் உங்களை நேரில் பார்த்து பேசணுமே. எங்கே மீட் பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா நான் அங்கேயே வந்துடுறேன் மேம். ஓ அப்படியா, சரி ஓகே. அப்போ நம்ம ஹாஸ்டல் பக்கத்தில் ஒரு கார்டன் இருக்குல்ல, இன்னைக்கு ஈவினிங் அங்கே ஒரு 4 o'clock வரீங்களா? ஆ ஓகே மேம், ரொம்ப thank you ma'am. கண்டிப்பாக வந்துடுறேன். 4 o'clock ஷார்ப்பாக நான் அங்கே இருப்பேன் மேம். ம் சரிம்மா, அப்போ நான் வச்சுறேன். ஆ okay ma'am, thank you so much.
ஏய் என்னாச்சு, என்ன சொன்னாங்க?
மது பேசுனதை வச்சே தெரியலையா, அந்த வார்டன் நம்மளை மீட் பண்ண ஓகே சொல்லிட்டாங்க. அப்படித்தானே மது? ஆமாப்பா, அந்த வார்டன் மேம் நம்மளை பார்க்க ஓகே சொல்லிட்டாங்க. ஆனா நான் மட்டும் வரதா தானே சொல்லியிருக்கேன். அதனால
அதனால?
ஹே, அதனால நீங்களாம் என் கூட வர வேணாம்ப்பா.
ஏய் அதெல்லாம் முடியாது, நாங்க உங்க கூட கண்டிப்பா வரத்தான் செய்வோம்.
ஏய் இந்து, உனக்கு ஹிட்லர்னு பேர் வச்சதுல தப்பே இல்லடா. அவங்க என்னை ஹாஸ்டலுக்கு பக்கத்துல இருக்க கார்டனுக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. அதனால நான் மட்டும் முன்னாடி போறேன், நீங்களாம் என் பின்னாடி வாங்க. முழுசா சொல்ல கூட முந்திட்டு வரா முந்திரி கொட்டை. <laughs> இது உனக்கு தேவையா சஜு?
எல்லாம் என் நேரம், என்ன பண்றது? சரி, அந்த கார்டனுக்கு கிளம்புவோமா?
டேய், எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படாதடா. ஈவினிங் 4 o'clock தான் அவங்க டைம் சொல்லியிருக்காங்க. இப்போதான் மார்னிங் 10 o'clockே ஆகுது. ஸோ பி பேஷன்ஸ், ஓகே? கொஞ்சம் பொறுமையாக இருந்து பழகு சஞ்சய்.
ஹே மது, நீ எதுக்கு அவங்க கிட்ட ஓகே சொன்ன? கொஞ்சம் வேகமா பார்க்கணும்னு பேசியிருக்கலாம்ல. நம்ம கிட்ட டைம் கம்மியா இருக்கு, நம்ம வேகமா பூஜாவை கண்டுபிடிக்கணும்ல.
டேய் புரியுதுப்பா. இப்பயே நான் ஓப்பனாக எல்லாத்தையும் பேசிட்டா அவங்க என் கூட பேச வருவாங்களானே தெரியலையே. அதனால தான் நான் எந்த விஷயத்தையுமே சொல்லலை. சொல்லாமல் அவங்க கிட்ட டைம் மட்டும் கேட்டிருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த வேலையும் பார்க்க முடியாது அருண். ஆமாப்பா, மது சொல்கிறதும் கரெக்ட் தான். நம்ம எதையாவது ஒன்று அவசரமாக பேச போய் அவங்க நம்மளை மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை, நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணியே பார்ப்போம்.
அதுவும் கரெக்ட் தான்.
டேய், அம்மா எங்க? ஆளையே காணோம்.
இல்லடா அருண், அம்மாக்கு எந்த உண்மையும் தெரியாதுல. நைட்டு நாங்க அவசரமா கிளம்பி வந்ததே அம்மாக்கு பிடிக்கல. அதுவும் இல்லாம ஹரிய கூட பார்க்காம எப்படி வருதுன்ட்டு நான் ஒரு வாரம் ராணி கூட இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் அதான் சரின்னு பட்டுச்சா. சரின்னு அம்மா ஊர்லயே விட்டுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வீக் வந்துருவாங்கடா.
அதுவும் கரெக்ட் தான்டா. ராணி ஆண்டிக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல. அம்மா கூட இருக்கிறது நல்லதுதான்.
சரி சஞ்சய், அப்போ நாங்கள் கிளம்பட்டுமா? ஈவினிங் 3 o'clock வரேன். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த கார்டனுக்கு போயிடுவோம். ம்.
ஹே, எங்க போற? பேசாம இங்கேயே இருக்க வேண்டியதானே?
ஹே இல்லைப்பா, உனக்கே தெரியும்ல நான் இப்போ சம்மர் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நான் ஈவினிங் வரேனே. ம், எனக்கும் இங்கே இருந்து இந்து கூட இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் என்ன பண்ண, கொஞ்சம் ஒர்க்ஸ் இருக்குது. ப்ளீஸ்.
ஆமாடா, எனக்கும் கூட கொஞ்சம் வேலை இருக்குடா. ஈவினிங் 3 மணிக்கு பார்ப்போம். ம்,
டேய் என்னங்கடா ஆளாளுக்கு நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேங்கிறீங்க. அப்ப நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல உட்காந்து என்ன பண்ண?
ரொமான்ஸ் பண்ணுடா மச்சான்.
செருப்பு பிஞ்சிரும் நாயே. நல்ல காலத்திலேயே ரொமான்ஸ் அப்படி பண்ணிருவா. அதுவும் இப்ப சொல்லவா வேணும்? டேய், என்னோட எரிச்சலை கொட்டிக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டாமா.
என்ன உங்களுக்குள்ளேயே குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்ல மது, வர வர மச்சானுக்கு வாய் கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு. அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
என்ன?
டேய் அப்பா, நீ ஒன்றும் சொல்ல வேணாம்டா. அது ஒன்றும் இல்லை இந்தோ, இவ சும்மா அப்படித்தான் எதையாவது பேசிட்டு இருப்பான். அப்ப நாங்க கிளம்புறோம். மது வா கிளம்பலாம்.
ஏய் ஹரி, எந்திரிப்பா. எந்திரிச்சு உட்காந்து கொஞ்சோண்டு சோறு சாப்பிடுப்பா. நேத்து இருந்தே நீ சாப்பிடல, வயிறு என்னத்துக்கு ஆகுறது? இந்தா, அம்மா உனக்காக பருப்பு சோறாக்கி நெய் கலந்து கொண்டு வந்திருக்கேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்திரிப்பா, ஒரு வா சாப்பிடியா. அம்மா வேணா உனக்கு ஊட்டி விடட்டா?
மா எனக்கு வேண்டாம்மா, பசிக்கல.
டேய் என்னடா நேத்திருந்து இப்படியே சொல்லிட்டு இருக்க? டாக்டர் என்ன சொல்லி அனுப்புனாங்க? கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு சேர்த்தாதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்கல்ல. இங்க பாருடா, அம்மா உனக்கு பருப்பு சோறு நல்லா கடைஞ்சு வாய்க்கு மெதுவா இருக்க மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன். உனக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது. அதுவும் நெய் மேலாக ஊத்திருக்கேன்ப்பா. வகுத்து புண்ணுலாம் வேகமா ஆறிரும். எந்திரிடா, எந்திரிச்சு ஒரு வாய் சாப்பிடியா.
மா, சொன்னா புரிஞ்சுக்கோங்களேன். எனக்கு சாப்பாட்டை பார்த்தாலே வெறுப்பா இருக்குமா. வயிறுலாம் ரொம்ப வலிக்குது. அதுவும் இல்லாம தண்ணி குடிச்சா கூட வயிறு ரொம்ப எரியுதுமா. இந்த சாப்பாடுலாம் என்னால சாப்பிட முடியாது. ப்ளீஸ்மா, எனக்கு வேணாம்.
டேய் ஏன்டா இப்படி பண்ற? கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு சேர்த்தாதான்டா அந்த உடம்பு சரியாகும். சாப்பிடாம அப்படியே விட்டா வயிறு இன்னும் தானே புண்ணாகும். ப்ளீஸ்டா, எனக்காக கொஞ்சமா சாப்பிடேன்.
மா, இப்ப எதுக்கு நீங்க இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? மா, நெசமாவே என்னால சாப்பிட முடியலம்மா. இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேனா?
போடா, இப்படியே தான் எப்ப பாரு சொல்லிட்டு இருக்க. இப்படி ஒண்ணுமே சாப்பிடாம விட்டா அந்த உடம்பு எப்படி குணமாகும்?
என்னாச்சு ராணி? எதுக்கு இப்ப இவ்ளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க ராணி? என்னாச்சு?
பாருங்க சரளா, அந்த பயல எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான். அப்புறம் அந்த உடம்பு எப்படி வேகமா குணமாகும்? பருப்பு சாதம் நல்லா கடைஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இதையும் வேணாங்கிறான். கேட்டா சாப்பாட்டை பார்த்தாலே வெறுப்பா இருக்குங்கிறான். நீங்களாவது சொல்லுங்க சரளா, கொஞ்சமாவது சாப்பிட்டாதானே உடம்பு வேகமா சரியாகும்.
ஏன்பா ஹரி, கொஞ்சமா சாப்பிடலாம்ல? நிறைய சாப்பிட முடியாதுதான். உங்க அம்மா சொல்ற மாதிரி ஒரு 2 வாயாவது அந்த சாப்பாடு சாப்பிடலாம்ல?
இல்ல ஆண்டி, என்னால முடியல. சாப்பாடை வாயில வச்சாலே தொண்டையில இருந்து வகுறு வரைக்கும் அப்படியே ஃபுல்லா எரியுது.
சரி ராணி, வருத்தப்படாதீங்க. பிள்ளைக்கு சாப்பாடு முழுங்க முடியல போல, அதான் அவனுக்கு வேணான்னு தோணுது. சரி, நான் போய் மாதுளம்பழம் ஜூஸ் கொண்டு வரேன். அதை குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், தெம்பாவும் இருக்கும் உடம்புக்கு. பொறுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
டேய் ஹரி, சாப்பாடு தான் சாப்பிட மாட்டேன்ட்ட, சரளா கொண்டு வர ஜூஸையாவது குடி, அப்பதான் கொஞ்சமாவது தெம்பா இருக்கும். என்ன
ஆ சரிம்மா, ட்ரை பண்றேன்.
என்னது ட்ரை பண்றியா? டேய் குடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ட்ரை பண்றேன்ற. அதையாவது குடிச்சாதான்டா கொஞ்சம் தெம்பு கிடைக்கும், குடல் புண்ணு வேகமா ஆறும். பேசாம மாதுளம்பழம் ஜூஸை குடி. சோறு தான் சாப்பிட மாட்டேங்கிற, ஜூஸாவது குடிச்சாதானே அந்த உடம்பு நல்லா இருக்கும்.
ம், சரிம்மா, ஜூஸ் குடிக்கிறேன், போதுமா? நீங்க கவலைப்படாம இருங்க, எனக்கு வேகமா சரியாயிருமா.
நல்லா சரியாச்சு போ. எதுவுமே திங்க மாட்டேங்கிற, அப்புறம் எங்கிட்டு வேகமா சரியாகும்?
இந்தப்பா ஹரி, இந்த ஜூஸை குடிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடு.
தேங்க்ஸ்மா.
அதெல்லாம் எதுக்குப்பா, முத நீ ஜூஸை குடி. உங்க அம்மா பாவம் எவ்வளோ கவலைப்படுறாங்க பாரு. சாப்பாடு சாப்பிட முடியலனா வெறும் ஜூஸாவது குடி, அப்பதான் உடம்பு தெம்பா இருக்கும்.
சரிங்கம்மா, அதான் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருந்து என்னை கவனிச்சுக்கிறீங்களே, அப்புறம் என்ன கவலை எனக்கு? அதெல்லாம் என் உடம்பு வேகமா குணமாயிரும் பாருங்க.
இவன் இப்படிதான் சரளா, வெட்டி வாய் அடிக்கதான் லாய்க்கு, ஒண்ணுக்கு பிரயோஜனம் இல்ல. இங்க பாரு, கொடுத்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் அந்த ஜூஸை வாயில வச்சிருக்கானான்னு பாருங்க.
<laughs> அதெல்லாம் குடிச்சிருவான் ராணி, வாங்க நம்ம போவோம். அவன் ஜூஸை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அதுவும் சரிதான், இவனை பார்த்தா எனக்கு தான் மேலும் மேலும் டென்ஷன் ஏறும். வாங்க போவோம்.
அம்மா,
என்னடா?
இந்த பருப்பு சாதத்தை எடுத்துட்டு போங்கம்மா.
ஏன் அது எங்கிட்ட உன்னை கடிக்குதா என்ன? அது பாட்டுக்கு இருக்கட்டும். உனக்கு எப்பயாவது தோணுச்சுன்னா எடுத்து சாப்பிடுவேல, அதனாலதான் வச்சுட்டு போறேன்.
பிளான் பண்ணி தான் வச்சுட்டு போறாங்களா? நான் கூட தெரியாம வச்சுட்டு போறாங்கன்னு நினைச்சிட்டேன். Mummy mummy.
இந்த நேரத்துல பூஜாவும் என் கூட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா அவ இப்ப எங்க இருக்கானே தெரியலையே. ஒருவேளை நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ? அவளை இந்துவோட என்கேஜ்மெண்ட் கூப்பிட்டு வந்தப்பயே அப்பா அம்மா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கணும், இவ என்னோட லவ்வர்னு. அப்படி செய்யாம விட்டதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பூஜா ப்ளீஸ் டி, என் மேல என்ன கோவம் இருந்தாலும் அதை தூக்கி வச்சுட்டு என்கிட்ட வந்துடுடி. நான் உன்கிட்ட எவ்வளவு மன்னிப்பு வேணாலும் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் என்னை விட்டு பிரிஞ்சு மட்டும் போயிடாத பூஜா, என்னால அதை தாங்கிக்கவே முடியாதுடி.
ம், அப்படியா? உண்மையாவ சொல்றீங்க?
பூஜா வந்துட்டியா? பூஜா
உயிரை வேரோடு கிள்ளி என்னை.
கிளம்பலாம் பார்த்தா இவன் என்ன நந்தி மாதிரி முன்னாடி வந்து நிக்கிறா? ஏய் என்னடி வண்டியில ஏத்தணுமா?
டேய் ஆமாடா, என்ன வண்டியில ஏத்திட்டு போய் வீட்ல விட்டுறியா?
திருத்தம், வண்டியில ஏத்தவான்னு கேட்கல, வண்டியை உன் மேல ஏத்தவான்னு கேட்டேன்.
டேய் கொம்பேரி முக்கா, ரொம்ப ஓவரா பண்ணாதடா. என்னை மட்டும் வீட்ல டிராப் பண்ணிடுடா ப்ளீஸ்.
ஏய் அடிச்சேன்னா பல்லுக்குள்ள உந்துரும் பாத்துக்கோ. எட்டி விழுந்தா வீடு, இதுல உன்னை வண்டியில ஏத்திட்டு போய் உன்னை டிராப் பண்ணணுமாக்கும். நடந்து போடி.
ஏன் எங்களுக்கு மட்டும்தான் எட்டி விழுந்தா வீடா? உனக்கு கூட தான் தடிக்கு விழுந்தாலே வீடு. அப்புறம் எதுக்குடா வண்டியில போற?
ஏய் என்னடி லூஸ் தனமா பேசிட்டு இருக்க? நான் பைக்ல வந்தேன், பைக்ல தானே போக முடியும்.
ஆ, அதே மாதிரி தான் நானும் உன் கூட பைக்ல தானே வந்தேன், அதனால பைக்ல தானே போக முடியும்.
உன்கிட்ட போய் வாய் கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும். ஏய் நடந்து போடி.
ம், அதெல்லாம் முடியாது. நான் உன் கூட பைக்ல தான் வருவேன். இல்லாட்டி நீ என் கூட நடந்து வா. Option is yours.
ஆக ஒரு முடிவோட தான் வந்திருக்க, அப்படித்தானே?
எஸ்.
எஸ் எஸ்ன்னு பல்ல உடைச்சிடும் பாத்துக்கோ. ஹே எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்குடி, நான் வீட்டுக்கு போல. இல்லைன்னா உன்னையும் கூட்டு போக மாட்டேனா? நடந்து போடி, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
ம், முடியாது.
வந்து ஏறி தொலை, வீட்டுல விட்டுட்டு போறேன்.
ஏய் தொலைக்கிலன்னு பேசுனா பிச்சிருவோம் பாத்துக்கோ. ரொம்ப ஓவரா பேசுற. வாடா நம்ம நடந்தே போலாம்.
ஏய் அதான் பைக்ல கூட்டு போறேன்னு சொல்றேன்டி, அப்புறம் எதுக்கு நடந்து போகணுங்கிற? வந்து ஏறுடி வேமா.
டேய் ப்ளீஸ்டா, எனக்காக நடந்து போலாம் வாயேன்.
ஏண்டி என்கிட்ட நேரம் கட்ட நேரத்துல ஒரு இருக்கிறதுக்கே உங்க வீட்டுல உன்னை பெத்து விட்டுருக்காங்களாடி? ஏண்டி என்னை இப்படி பாடாப்படுத்துற? எனக்கு டைம் ஆச்சுன்னு சொல்றேன்ல. நடந்து போனா என்ன, பைக்ல போனா என்ன?
டேய் கோணா மூனா, நடந்து போனா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே நடந்து போலாம். பைக்ல போனா சருன்னு அழுத்தணும்னே போய் இறக்கி விட்டுருவில.
அடிக்கிற வெயில்ல உனக்கு பேசிக்கிட்டே நடந்து போகணுமா? ஐயோ ஐயோ, எல்லாம் என் நேரம்.
டேய் நீ பேசின நேரத்துக்கு நடந்திருந்தா நேரம் பாதி தூரம் நடந்திருப்போம். வாடா போலாம்.
மிஸ்டர் கருணாகரன் பொண்ணை நல்லா வளர்த்திருக்காரு, வியாக்கியானம் பேசுறதுல குறைச்சலே இல்ல.
டே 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 ப்ளீஸ்டா வாடா போலாம்.
ஐயோ கத்தாதடி, பொறு வாரேன், வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன்டி. விட்டா இப்படியே வண்டி கீழே போட்டுட்டு வர சொல்லுவா. போலாமா?
ஆ போலாம் போலாம்.